கருப்பன் பேசுறேன் என் மக்கா. காவல் காக்க இந்த காவல்காரன் இருக்கிறேன். கவலையின்றி கண்ணுறங்கு. தேவையற்றதை மனதில் போட்டு குழப்பாமல் என்னை நினைத்து மன நிம்மதியோடு கண்ணுறங்கு. உனக்கு நான் இருக்கின்றேன், அதுவும் உன்னுள் இருக்கின்றேன். நீ நினைக்கும் தருணத்தில் உன் அருகில் நிற்கின்றேன். நீ உறங்கும் தருணத்தில் உன் மனதோடு பேசுகிறேன். இந்த கருப்பன் ஒருபோதும் உன்னை உன் முன்னோர்கள் செய்த தானமும் தர்மமும் இன்றைக்கு உன்னை அரணாக காத்து நிற்கிறது. அவர்கள் உனக்கு செய்ததை நீ உன் தலைமுறைக்கு செய்ய மறந்து விடாதே. நீ சேர்த்து வைத்த செல்வங்கள் ஒரு நிமிடத்தில் உன் கையை விட்டு சென்றுவிடும். ஆனால் நீ இயலாதவர்களுக்கு செய்யும் தானம் தர்மம் உன் தலைமுறையை காத்து நிற்கும் என்பதை மறவாதே. கணக்கு போட்டு படி அளப்பவன் இந்த 18ஆம் படியான் என்பதை ஒருபோதும் மறவாதே. உன் முன்னோர்கள் செய்த புண்ணிய கணக்கின் மூலம் உனக்கு நான் படி அளக்கின்றேன். நீ செய்யும் தான தர்மம் கணக்கை வைத்து தான் உன் தலைமுறைக்கு நான் படி அளக்க வேண்டும் என்பதை மறவாதே. ஆகையால் மிஞ்சிய எஞ்சிய நாட்களில் எதை சேர்க்க வேண்டுமோ அதை சேர்க்க ஆயத்தமாகு என் மகனே. நான் அனைத்தையும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன் மகனே. எல்லையற்ற வானத்தைப் போல எல்லை கடந்த அன்பை என் மீது வைத்திருக்கும் என் பிள்ளைகளே, நீங்கள் என் மீது வைத்திருக்கும் அன்பை அளவிட முடியாது என்பதை நான் அறிவேன். உனக்குள் எத்தனை கோடி ஆசை இருப்பினும் என் பாதத்தை சேர வேண்டும் என்ற உன்னுடைய குறிக்கோளையும் நான் அறிவேன். நீ வாழும் வாழ்க்கையானது இந்த கருப்பன் அமைத்துக் கொடுத்தது. எது நல்லது, எது உனக்கு தேவை என்பதையும் நான் அறிவேன். சுயநலமற்ற உன்னுடைய வாழ்க்கை நீ நினைப்பதை விட அழகாக மாறக்கூடிய காலம் ஏற்படும். காலம் கனியும் வரை காத்திரு. பொறுமை, நிதானம்தான் ஒருவனுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கைதான் உனக்கு பலம். அந்த பலம்தான் உனக்கு உறுதுணையாக இருக்கும். இந்த கருப்பன் பலத்துடன் நீ இருக்க பயந்து நிற்பது ஏன் என் மக்கா? இதுவரை நடந்தது அனைத்தும் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். இனி நடக்கப் போவதும் நன்மையாக நடக்கும் என்று நம்பிக்கை கொள். நிகழ்காலத்தை எண்ணி வருந்தாதே. கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளை எண்ணி வருந்தாதே. இன்று என்பது மட்டும் நிஜம். இந்த நிமிடத்தை சந்தோஷமாக கடந்து செல். உன்னுடன் நான் இருக்கின்றேன் என் மக்கா. தேடி வருபவர்களுக்கு துயரை போக்க இந்த கருப்பன் காத்துக் கொண்டிருக்கிறேன். உண்மையான அன்போடு என்னை தேடி வருபவரை அணைத்துக் கொள்வது என்பது இந்த கருப்பனின் இயல்பு. என்னிடத்தில் பொன்னையும் பொருளையும் தேடி வராதே. உண்மையான அன்புள்ளதோடு, மனிதநேயத்தோடு, நீதி நேர்மையோடு என்னை தேடி வா. உனக்கு எந்த நேரத்தில் எதை தர வேண்டும் என்பது இந்த கருப்பனுக்கு தெரியும். தேவையான நேரத்தில் உனக்கு தேவையானதை இந்த கருப்பன் கொடுத்து விடுவேன் என்பதை மட்டும் மறவாதே. நிம்மதியோடு நித்திரை கொள் என் மக்கா.